Chocolate cupcake செய்கிறதுக்கு ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். மைதா மாவை டைரெக்டாக ஆட் பண்ணாமல் ஒரு ஜல்லடையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இருக்கும்போது தான் கேக்கோட டெக்ஸ்சர் ரொம்பவே நல்லா வரும். கப் கேக்னால் எல்லா பசங்களுக்குமே பிடிக்குங்க. ஆனால் அதை நம்ம கடையில் வாங்கி கொடுக்கும்போது எவ்வளோ அன்ஹெல்த்தியாக இருக்குன்றது நம்மளுக்கு தான் தெரியும். நான் என் பசங்களுக்கு வீட்டிலே தான் செஞ்சு கொடுப்பேன். கடையில் வாங்குற மாதிரியே டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு தடவை கப் கேக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மைதா மாவு கூட முக்கால் கப் கொக்கோ பவுடர் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் சால்ட், இதெல்லாம் போட்டு மறுபடியும் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கொக்கோ பவுட்ரு எப்போவுமே இந்த மாதிரி கட்டியாக தாங்க இருக்கும். இது நல்லா சலிச்சிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு கட்டிங் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுலில் முக்கால் கப் வெஜிடபிள் ஆயில் எடுத்திருக்கேன். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது அதோட ஸ்மெல் அப்படியே கேக்கில் வந்துருன்றதுனால சன்ஃப்ளவர் ஆயில் தான் பெஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை லைட்டாக பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கவனம் இல்லாமல் டைரெக்டாக அப்படியே சேர்த்துட்டேன். அதனால் எனக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இந்த ஆயிலையும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நல்ல கெட்டி தயிர் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா கெட்டியாக இருக்கணுங்க. தண்ணியாக இருந்துச்சுன்னா டெக்ஸ்சர் சரியாக வராது. ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் கொஞ்சம் பிளெண்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மிக்சர் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து வச்சுருக்க மாவை ஆட் பண்ணலாம். ஒரேடியாக ஆட் பண்ணாதீங்க. மூணு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு லைட்டாக விஸ்கில் கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி லைட்டாக தாங்க கலந்து விடணும். ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அந்த டெக்ஸ்சர் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இப்படி நல்லா கலந்து விட்டு கட்டிங் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த கன்சிஸ்டன்சி கப் கேக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்துடுங்க. கப் கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் மோல்டு தேவை. இது பேக்கிங் ஐட்டம்ஸ் விற்கிற கடை எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இதில் இந்த கப் கேக் பேப்பர்ஸ் அடுக்கிட்டு இதில் நான் பேட்டரை ஃபில் பண்ண போகிறேன். எனக்கு இந்த கப்போட லெவலுக்கு கேக் வரணும்னு நினைக்கிறேன். அதனால நான் அரை அளவுக்கு தாங்க நான் ஃபில் பண்ணியிருக்கேன், பாதி அளவுக்கு தான் ஃபில் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லா அந்த பேப்பரை விட்டு வெளியில் வரைக்கும் கேக் வரணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் அளவுக்கு பேட்டர் ஃபில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை இனிமேல் அவனில் வைக்க வேண்டியதுதான். முதல்ல அவனை ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் மோடில் வச்சுட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. அவன் ப்ரீஹீட் ஆயிடுச்சு. இப்போ பேக்கிங் ட்ரே உள்ளே வச்சுட்டு பேக்கிங் மோடில் ஒன் எயிட்டி டிகிரீஸில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஒரு டூத் பிக் வச்சு கேக்கில் குத்தி பாருங்கள். குத்திட்டு வெளியில் எடுக்கும்போது மாவு எதுவும் வந்திருக்கக்கூடாது, ப்ளைனாக இருக்கணும் டூத் பிக்கு. அப்படின்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாக்லேட் கப் கேக் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இதோட டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சாக்லேட்டை ஒரு சின்ன க்யூபாக கட் பண்ணி இந்த பேட்டருக்குள்ளேயே சொருகி வச்சுருங்க பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி. நான் அப்படி தாங்க வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த சாக்லேட் எப்படி நல்லா தெரியுது பாருங்கள். கேக் ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஈஸியான இந்த கப் கேக்கை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.